Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயங்கிறத இன்ட்ரோ மூலயமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மிக முக்கியமான பத்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய இன்னொரு ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த நாள்னா இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளுடைய கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள். எந்த ஒரு நாள்லையுமே ஒரு சில விஷயம் நாம் செய்யாமல் இருப்போம். ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் வந்ததுன்னா எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாமல் இருக்க மாட்டோம். வீடு வாசல் எல்லாத்தையுமே வந்து துடைத்து பூஜரையை அலங்காரம் பண்ணி பூஜரையில் விளக்கேற்றி மங்களகரமாக தெய்வத்தை வழிபாடு செய்து மகாலட்சுமியை வரவேற்போம். ஐடியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, சாதாரண வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அனைவருமே வெள்ளிக்கிழமையை மிஸ் பண்ண மாட்டோம். எந்த நாள்லையுமே நாம் வந்து பெருசாக கண்டுக்காமல் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை வந்துட்டாவே ஒரு எனர்ஜி நமக்குள்ளே வந்துடும். அப்பேற்பட்ட மங்களத்துக்கு மங்களம் சேர்க்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில இந்த ஆண்டு ஒரு சிறப்புமிக்க திதியானது வருது. அது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ இமேஜ் பார்க்கும்போதே நிறைய பேர் தங்கத்தை காட்டுற அப்போ அக்ஷய திருதி தான் அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, அக்ஷய திருதி தாங்க வருது. அக்ஷய திருதி தங்கம் வாங்கிறதுக்கு உகந்த ஒரு சிறந்த நாளாக சொல்லப்படுது. நிறைய பேர் அக்ஷய திருதினாவே தங்கம் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிறத நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே தங்கம் மட்டும் கிடையாதுங்க. தங்கத்தை தவிர வேறு சில பொருட்களும் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கலாங்க. அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நான் ஆல்ரெடி ரெண்டு பொருள் வாங்குறத பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் வாங்கணுமா, வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ வேறு நிறைய பொருட்கள் வாங்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்கள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கலாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் நிறைய பொருட்கள் வாங்க வாங்க அது நமக்கு அதிக அளவில் பலனை வந்து கொடுக்கும். அதனால் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கத்தை தவிர வேறு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கத்தை தவிர வேறு எந்தெந்த பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை எல்லாமே வந்து வாங்கிடுங்க. சரி வாங்க, என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். அக்ஷய திருதி அன்று தங்கத்தை தவிர வேறு எதெல்லாம் வாங்கினால் செல்வ பெருகு என்பதை முன்னோர்கள் நமக்கு வகுத்து சொல்லியிருக்காங்க. அந்த சொன்ன சில விஷயங்களை தான் தெரியாதவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக இந்த வீடியோவில் அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தங்கம் தவிர வேறு எதெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சு அதை எல்லாமே வாங்கிருங்க. அதை எல்லாத்தையும் வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. உங்களோட சக்திக்கேற்ப எதை வாங்க முடியுமோ அதை வாங்கிருங்க. வாங்க, என்ன வாங்கணுங்கிறத பார்க்கலாம்.
அட்சய திருதி நாளில் மக்கள் வீட்டில் அதிக செல்வ சேர வேண்டும் என்று தங்கத்தை வாங்குறது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். ஆனால் அட்சய திருதி என்று ஒரு சிலவற்றை வாங்குவதோடு ஒரு சில பொருட்களை நன்கொடையாக வழங்கினால் ஆயுளும் செல்வமும் பெருகும். அதனால் அந்த பொருட்கள் நன்கொடையாக வழங்குறதை பற்றி தெரிஞ்சு அதை வழங்கிருங்க. அது நான் முன்னாடி வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லைனா இந்த வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன், அதை வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அட்சய திருதி என்பது பிரபலமான இந்து பண்டிகை என்று கூட சொல்லலாம். சமஸ்கிருதத்தில் அக்ஷய் என்றால் ஒருபோதும் குறைவில்லாதது என்று பொருள். திருதியை என்றால் மூன்றாவது என்று பொருள். இந்து நாட்காட்டியில் ஒரு நல்ல புனிதமான நாள்னா அது இந்த நாளை சொல்லலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் மூன்றாவது தினத்தில் இது கொண்டாடப்படும். ஒரு வருடத்தில் சந்திரனும் சூரியனும் ஒரே நேரத்தில் பிரகாசத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரே நாள் எதுனா அது இந்த அட்சய திருதி நாள் என்று தான் சொல்லணும். எனவே தான் இந்த நாளில் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு செயலும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும் என்று மக்களால் நம்பப்படுகிறது. அதனோட அடிப்படையில் தான் இன்று வரையும் நகை வாங்குறதெல்லாம் நம்ம வழக்கமாக வைத்திருக்கோம். முக்கியமாக அட்சய திருதி அன்று எந்த ஒரு நல்ல வேலையை தொடங்கினாலும் அது நல்லபடியாக நடப்பதோடு மிகவும் பலனளிக்கும் என்று நம்பப்படுகிறது. பெரும்பாலும் அட்சய திருதி நாளில் மக்கள் வீட்டில் அதிக செல்வ சேர வேண்டும் என்று தங்கத்தை வாங்குவாங்க. ஆனால் அட்சய திருதி அன்று ஒரு சிலவற்றை வாங்குவதோடு ஒரு சில பொருட்களை நன்கொடையாக வழங்கினாலும் நாம் வாங்கினாலும் நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் செழிப்பையும் பெற முடியும். ஸோ அதை தெரிஞ்சுக்குங்க. அட்சய திருதி நாளில் என்னவெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. அட்சய திருதி அன்று உங்களால் தங்கம் வாங்க முடியாவிட்டாலும் வருத்தம் கொள்ள வேண்டாம். அந்நாளில் தங்கத்திற்கு இணையான அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சில பொருட்களை வாங்கலாம். இது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலையும் வீட்லேயும் செழிப்பை கொண்டு வரும். இப்போது எந்த மாதிரியான பொருட்களை வாங்கினால் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருக்கலாம் என்பதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அட்சய திருதி அன்னைக்கு வாங்க வேண்டிய மங்களகரமான பொருட்களில் பருப்பு வகைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பருப்பு வகைகள் சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதி நாளில் பருப்பு வகைகள் வாங்குவது அதிர்ஷ்டமாக கருதப்படுது. ஏனெனில் இது செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுது. பருப்பு வகைகள் பணத்தின் அடையாளமாக இருக்கும். சிறிய நாணயங்களை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பருப்புகளாக வாங்கி வைக்கிறது நல்லது. இந்த பருப்புகளில் நீரில் ஊற வைத்து சமைக்கும்போது இது செல்வம் அதிகரிப்பதை குறிக்கும். அதனால் இந்த அட்சய திருதி அன்னைக்கு உங்களுக்கு என்ன பருப்பு வகைகள் சமையலுக்கு தேவைப்படுதோ அந்த பருப்பு வகைகளை வாங்கி ஊற வைங்க. அது செல்வம் அதிகரிப்பதை குறிக்கும். அட்சய திருதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருட்களில் இந்த பருப்பு வகைகள் சொல்லப்பட்டிருக்கு. இமேஜில் காட்டின இந்த பருப்பு வகைகள் எது வேணாலும் வாங்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக வாங்க வேண்டிய இது என்னன்னா பச்சை இலக்கீரைங்க. அடர்பச்சை நிற காய்கறிகள் மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் இவை பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியல, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அட்சய திருதி நாளில் இந்த காய்கறிகள் பச்சை நிறத்தில் இருக்கிறது வாங்குவது ரொம்ப சிறப்புங்க. எவ்வளவு அதிகமாக காய்கள் வாங்கி சாப்பிட்றோமோ அவ்வளவு அதிகமாக நமக்கு பணம் சேரும் என்ற ஒரு விசித்திரமான நம்பிக்கை இருக்குங்க. இதற்கு கீரைகள் பணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒத்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாத உண்மை. அதாவது இந்த கீரையை வாங்கி சமைக்கிறது பயன்படுத்துறது பணத்திற்கு இணையானது என்று சொன்னால் அது ஒரு மிகையாகாத ஒரு உண்மைங்க. ஸோ அதனால் அட்சய திருதி அன்னைக்கு பச்சை இலை கீரைகள் எது வேணாலும் வாங்குங்க, காய்கறிகளும் வாங்குங்க. வாங்கி நிறைய சமைத்து நிறைய சாப்பிடுங்க. அட்சய திருதி அன்னைக்கு வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருள் வந்து இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அட்சய திருதி அன்னைக்கு வாங்க வேண்டிய தானியங்கள் அரிசி, பார்லி போன்ற சில தானியங்கள் அட்சய திருதி நாளில் வாங்கலாம். ஏனெனில் இவை நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. இந்திய புராணங்கள் படி அரிசி அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையும் உறிஞ்சி வாழ்க்கையில நல்ல அதிர்ஷ்டத்தை தருமா. எனவே தான் பல இந்திய மத விழாக்களில் அரிசி முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ அட்சய திருதி அன்னைக்கு அரிசி, பார்லி போன்ற சில பொருட்களை கூட நீங்கள் வாங்குங்க. அதுக்கப்புறமா அடுத்ததாக வாங்க வேண்டிய நான்காவது பொருள் நெய்ங்க. அட்சய திருதி அன்று நெய் வாங்குவது நல்லது. இந்து மதத்தில் நெய் புனிதமானதாக கருதப்படுது. ஏனெனில் இது தீய சக்தியை தடுப்பது மட்டும் இல்லாமல் நோய்கள், சுகாதார பிரச்சனைகள் மற்றும் எதிர்மறை ஆற்றலை தடுக்க உதவக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயங்க. அதனால் நெய் கொண்டு வீட்டில் தீபம் ஏற்றும் போது அது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி நேர்மறை ஆற்றலையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும். நம்ம சாப்பாட்டில் கூட நெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு நான்காவதாக வாங்க வேண்டியது நெய். ஸோ வாங்குங்க. அடுத்ததாக அட்சய திருதி நாளில் எதையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி தானம் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சந்தனங்க. புனிதமான அட்சய திருதி நாளில் சந்தனத்தை வாங்குறதும் தானமாக கொடுக்கறதும் நல்லது. உங்களுக்கு நிகழ இருக்கக்கூடிய விபத்துக்களை, அபாயங்களை தவிர்ப்பதற்கு அட்சய திருதி அன்னைக்கு சந்தனத்தை வாங்கி தானம் கொடுங்க. வீட்டில் வாங்கி வைத்து அதுக்கப்புறம் தானம் கொடுக்கணும். அப்புறமா அட்சய திருதி அன்னைக்கு வாங்க வேண்டிய மங்களகரமான பொருட்களை ஐந்தாவதாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா தேங்காய் சொல்லப்பட்டிருக்குங்க. அட்சய திருதி நாளில் தேங்காயை வாங்கி வீட்டில் வைக்கிறது முன்னோர்களின் கடந்த கால பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதாவது முன்னோர்கள் உங்களுக்கு ஏதாவது சாபம் விட்டுருந்தாங்கன்னா அந்த கடந்த கால சாபங்கள் பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். ஸோ தேங்காயை வாங்கி அட்சய திருதி அன்னைக்கு வீட்டில் நிலைத்து வைத்திருங்க. அதுக்கப்புறமா அட்சய திருதி அன்னைக்கு தயார் பண்ணி நாம் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவில் மோர் சொல்லப்பட்டிருக்குங்க. அட்சய திருதினால மோரை செய்து அதை நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. ஒருவருடைய கல்வியில் வெற்றி பெறுவதற்கு இது ரொம்ப ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதனால் அட்சய திருதி அன்னைக்கு மோர் கொடுக்கறத மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. மோரை நீங்களும் குடிங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க. அப்புறம் அட்சய திருதி அன்னைக்கு நீரோடு வெத்தலை பாக்கு வாங்கி வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அட்சய திருதி நாளில் ஒரு நிறைஞ்ச இதில் வந்து நீரையும் வெத்தலை பாக்கையும் நாம் வைத்து அந்த வெத்தலை பாக்கு தண்ணீரையும் ஈவினிங் வேளையில் பிராமணர்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆளுமையும் மேம்படும். இது ஒரு நம்பிக்கை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதாவது இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ அட்சய திருதி அன்னைக்கு இந்த மாதிரியான பொருட்களையும் வாங்கணும், ஒரு சில பொருட்களை தானமாகவும் கொடுக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த அட்சய திருதி நாளில் நடந்துக்குங்க. இந்த அட்சய திருதி என்னங்கிறத எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு அவங்களும் அட்சய திருதி அன்னைக்கு இதெல்லாம் வாங்கட்டும். ஸோ தங்கம் வாங்குறது இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். வாங்க முடியாமல் நிறைய பேர் இருப்போம். அப்படி முடியாதவங்க இந்த மாதிரியான சில விஷயங்கள் செய்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.